ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் என்றென்றும் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய மாதத்தில் வாழ்த்துகிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த ஆறு மாதங்களையும் ஆண்டவர் நமக்கு சக்சஸ் ஆக்கி தந்தார். ஏழாவது மாதமாக இந்த ஜூலை மாதத்திலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். உங்களை இந்த மாதத்திலே வாழ்த்துகிறேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த மாதத்தை கர்த்தர் சந்தோஷம் கொடுக்கும் மாதம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். The month of rejoicing granted by God. ஆம், the month of rejoicing, கர்த்தர் சந்தோஷம் கொடுக்கும் மாதம் இந்த மாதம் என்று சொல்லுகிறார். தலைப்பு வசனமாக ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழை ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையாக பலன் வரும். லச்சை, லச்சை என்றால் அவமானம், லச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அதிநிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. Instead of your shame, you shall have double honor, and instead of confusion, you shall rejoice in their portion. Therefore, in their land they shall possess double. Everlasting joy and shall be theirs. Everlasting joy shall be theirs. This is the wonderful word of promise unto us. இதுதான் வாக்குத்தத்த வசனமாக இருக்கிறது. என்ன மாதம்? கர்த்தர் சந்தோஷம் கொடுக்கும் மாதம். பாருங்க, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அருளும் எண்ணற்ற ஆசீர்வாதங்களில் மிகவும் முக்கியமானது சந்தோஷம். இன்றைய முழு உலகமே சந்தோஷத்தை தேடித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை மறந்து போக வேண்டாம். உலகம் கொடுக்கும் சந்தோஷம் எப்படிப்பட்டது? நிரந்தரமற்றதுங்க, தற்காலிகமானது. ஆண்டவர் கொடுக்கும் சந்தோஷம் நிரந்தரமானது, அது பெர்மனன்ட். அது மாத்திரமல்ல, நித்தியமானது. It is eternal. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சந்தோஷம்னா என்னங்க? அப்படி சந்தோஷம் என்பது தேவன் தரும் மன நிறைவு ஆகும். ஆமாம், நம்ம மனசில் நல்ல மனசு நிறைவாக இருந்துச்சுன்னா சந்தோஷம்தான், அதுதான் சந்தோஷம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆக ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையாக என்ன செய்யும்? பலன் வரும். லச்சை அவமானத்துக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் என்ன செய்வார்கள்? சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். ஆமாங்க, சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று எட்டு சொல்லுது, நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும்.
அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களி கூறும். தாவீது ராஜா அப்படி பாடியிருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆகையினால கர்த்தர் சந்தோஷத்தை கொடுக்கணுங்க. நமக்கு கொடுக்க முடியுமா? கொடுப்பார். அவர் சந்தோஷம் கொடுப்பார். சரி, எப்போதெல்லாம் கர்த்தர் சந்தோஷம் கொடுப்பார்? இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கணும். அதை எப்போதெல்லாம் கொடுப்பார்னு நம்ம ஒரு குறிப்பு நம்ம பார்க்கலாம். சங்கீதம் நாற்பது பதினாறை வாசிக்கும் போது Psalm forty verse sixteen அதில் எழுதப்பட்டிருக்கு, உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியானா கர்த்தரை தேடும்போது என்ன உண்டாகும்? சந்தோஷம் உண்டாகும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை தேடுறதுன்னா என்னங்க? ஆலய ஆராதனைக்கு வருவது, ரெகுலராக வரணும், ஜெபம் பண்ணுவது, வேதம் வாசிப்பது, ஆண்டவருடைய சமூகத்தை நாடி எப்போதும் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபத்தில் விழித்திருப்பது, அதுதான் தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவரை தேடுகிற ஒரு பெரிய மேன்மை. அப்படி கர்த்தரை தேடும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. ரெண்டாவதாக சங்கீதம் அறுபத்தி ஒன்பது முப்பது சொல்கிறது, சாம் சிக்ஸ்டி நைன் தேர்ட்டி. அதில் என்ன பார்க்கிறோன்னா, தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து என்ன செய்யணும்? ஸ்தோத்தரிக்கணும். முதல்ல தேடணும், கர்த்தரை தேடணும். ரெண்டாவது ஆண்டவரை பா ஆண்டவருடைய நாமத்தை பாட்டினால் துதித்து ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்று சொல்கிறது. அதுதான் சந்தோஷம். ஓகே, மூன்றாவதாக அதே வசனத்தில் சாந்த குணமுள்ளவர்கள் இதை கண்டு என்ன செய்வார்கள்? சந்தோஷப்படுவார்கள். தேவனை தேடுகிறவர்களே உங்கள் இருதயம் வாழும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாந்த குணமுள்ளவர்களுக்கு, அதாவது சந்தோஷப்படுகிறவர்கள். ஏன் சந்தோஷம் வரும்போது இருதயம் வாழும்னு சொல்லியிருக்கு தெரியுமா தேவனுடைய பிள்ளைகள்? ஆமாம், சாந்த குணமுள்ளவர்கள் இதை கண்டு சந்தோஷப்படுவார்கள். தேவனை தேடுகிறவர்களே உங்கள் இருதயம் என்ன செய்யும்? வாழும். நீங்களும் நானும் சாந்த குணமாக இருந்தால், சந்தோஷமாக இருந்தால் நம்மளுடைய இருதயம் எப்படி இருக்கும்? நம்முடைய இருதயம் வாழும் என்று அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்ல கர்த்தரை தேடணும், அப்பொழுது சந்தோஷம். ரெண்டாவது அவருடைய நாமத்தை பாட்டினால் துதித்து ஸ்தோத்தரிக்க வேண்டும். மூன்றாவதாக சாந்த குணமுள்ளவர்களாய் இருந்தால் சந்தோஷப்படுகிறவர்களாய் இருப்போம். அப்படி சந்தோஷம் வரும்போது இருதயம் வாழும் என்று பார்க்கிறோம். நான்காவதாக ஏசாயா முப்பத்தி ஐந்து பத்து சொல்கிறது. Isaiah thirty five ten says, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்று அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமாம், இந்த நாலாவது பாயிண்ட் என்ன தெரியுமாங்க? கர்த்தரால் மீட்கப்படுகிற அனுபவம் இருந்தால் சந்தோஷம் உண்டாகும். கர்த்தரால் மீட்கப்படணும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்.
ஐந்தாவதாக ரோமர் பதினாலு பதினேழு சொல்கிறது, ரோமன்ஸ் ஃபோர்டீன் செவன்டீன், தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. பார்த்தீர்களா? ஆக பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு வந்தால் சந்தோஷம் அங்கே உண்டாயிருக்கும் என்று பார்க்கிறோம். இப்படி ஐந்து விதத்தில் கர்த்தர் சந்தோஷத்தை இந்த மாதம் கொடுக்க போகிறாரு. இந்த சந்தோஷம் கொடுக்கும் மாதம். ஆம் தேவனுடைய பிள்ளைகளை, கடைசியா பிலிப்பியன்ஸ் ஃபோர் ஃபோர், பிலிப்பியர் நாலு நாலு, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். இதை அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நிருபத்துக்கு, பிலிப்பியர் நிருபத்துக்கு எழுதும்போது சொல்கிறார். ஆகையினால எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Thank you. God bless. Amen.
எங்கள் முகவரி: தரிசன தேவசபை ஜெப வீடு, செவன் டி ஒயிட் தெரு, செட்டிப்பாளையம் ரோட், podanur, கோவை இருபத்தி மூன்று, தமிழ்நாடு, தென்னிந்தியா. தொலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து எட்டு ஏழு இரண்டு என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். Our address: Vision Church of God Prayer House, seven D White Street, Chettipalayam Road, Podanur, Coimbatore six four one zero two three, Tamil Nadu, South India. Mobile number nine four four three one one zero eight zero nine. For more details, contact us through WhatsApp. Our WhatsApp number nine six two nine zero five five eight seven two. உங்கள் ஜெப தேவைகளை info at vision church of god dot com என்ற மின் அஞ்சலுக்கு அனுப்பலாம். உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் காத்திருக்கிறோம். மேலும் ஃபேஸ்புக், Instagram போன்ற சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடருங்கள் மற்றும் எங்கள் Vision Church of God Prayer House YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் ஊழியங்களை குறித்து நீங்கள் மேலும் அறிய விரும்பினால் W W W dot vision church of god dot com என்ற இணையதளத்தை பாருங்கள். நன்றி. Kindly mail your prayer request to info at vision church of god dot com. Follow us on Facebook and Instagram. Subscribe now to our YouTube channel for messages of hope, encouragement, and inspiration. If you would like to know more about our ministry, log on to w w w dot vision church of god dot com. Thank you and God bless you.